ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து நான் செடிக்கு வந்து தண்ணி ஊற்றுறதுக்காக போயிருந்தேங்க. கொய்யாக்காய் செடியையும் முருங்கை மரத்தையும் நான் வந்து நட்டு வச்சுருந்தேன். அதுக்கு வந்து ரெண்டு மூணு நாள் ஆச்சு தண்ணி ஊற்றி. அதனால் தண்ணி ஊற்றுறதுக்காக பக்கெட்டில் தண்ணி எடுத்துகிட்டு போயிட்டுருந்தேன். அப்போ பார்க்கும்போது ஈவினிங் டைம்ங்க, ஒரு ஃபைவ் ஓ கிளாக் வச்சுக்கோங்களேன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அந்த டைமில் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. சுற்றி இருக்கிற அந்த நேச்சுரல் பிளேசஸ்ஸு, அப்புறம் இந்த ஆடு கோழி பண்ணுற ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இதை பார்க்கும்போது வீடியோவாக எடுத்து கண்டிப்பாக உங்களுக்கும் ஷேர் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. அதனால தான் நான் வந்து இந்த வீடியோ போட்டிருக்கேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் ரெண்டு பொட்டைக்கோழி இருக்குங்க. அதாவது முட்டையிடுற ஸ்டேஜில் வந்து ரெண்டு பொட்டைக்கோழி இருக்குது. நம்ம வந்து வீடு கட்டுறதுக்கு கூட இடத்த தேடி கண்டுபிடிச்சிடலாங்க. ஆனால் இந்த கோழி முட்டையை போடுறதுக்கு இடத்த தேடி தேடி அலையுதுங்க. அந்த அளவுக்கு வந்து இடம் கிடைக்காம ரொம்பவே வந்து அது கஷ்டப்பட்டுட்டு இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு வேலையை தாங்க இந்த கோழி செஞ்சிட்ருக்கு. வீட்டு உள்ளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முட்டை போடுறதுக்கு இடத்த தேடிட்டு இருந்துச்சு. இதை பார்த்ததுமே ரொம்பவே பிடிச்சி போய் இதையும் வந்து நான் வீடியோ எடுத்தேன். பாருங்க, ஹால்லையும் ரெண்டு ரவுண்ட் அடித்தாச்சு, பூஜை ரூம்லையும் போயாச்சு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் ரூம் அந்த பக்கம் ரூம் எல்லா ரூமையும் ரவுண்ட் அடிச்சிருச்சுங்க. அப்படி இருந்தும் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு இடமே செட் ஆகலை முட்டை போடுறதுக்கு. ஸோ இதோட கஷ்டத்தை பார்க்கும்போது உண்மையிலேயே நமக்கு கொஞ்சம் வருத்தமாக தாங்க இருக்குது. ஏன்னா இப்போது நமக்கு வீடு கட்டுறதுக்கு கூட நம்ம எவ்வளோ காசு கொடுத்தானா கூட நம்ம இடத்த வாங்கிடுறோம். ஆனால் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முட்டை தின் குட்டியோண்டு முட்டை போடுறதுக்கு அதுக்கு இடம் இல்லாமல் ரொம்பவே அவஸ்தைப்பட்டுச்சு. இதை பார்க்கும்போது உண்மையிலே க்யூட்டாக இருந்ததுங்க. சைடு கேப்பில் ஏதாவது சாப்பிட கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு எட்டியும் பார்க்குது. மொத்தம் மூணு டைம் வீட்டுக்குள்ளே வந்துச்சுங்க. ஃபஸ்ட்டு ஒரு டைம் வந்து ஆளை மட்டும் ரவுண்ட் அடிச்சுட்டு போயாச்சு. இன்னொரு டைம் வந்து பூஜை ரூமெல்லாம் ரவுண்ட் அடிச்சு, திரும்பவும் இன்னொரு டைம் வந்து ஆள் இந்த பக்கம் ரூம் அந்த பக்கம் ரூம் எல்லாம் ரவுண்ட் அடிச்சுட்டு போயாச்சுங்க. ஆக மொத்தம் அதுக்கு முட்டை போடுறதுக்கு இடமே செட் ஆகலை. இங்கே பாருங்கள், நான் சொன்ன அந்த ரெண்டு பொட்டைக்கோழியும் வந்து ஃபஸ்ட்டு ஈடு, அதாவது இருக்கிறதுலே பெரிய சைஸு. பின்னாடி இருக்கிற சேவலும் அதோட ஈக்குவல் தான். அடுத்தது ஃபைனலாக இருக்கிற ஸ்டேஜ் இந்த கோழிங்க. இருக்கிறதுலே சின்னது வந்து நாலு கோழி இருக்குது. அதில் ரெண்டு கோழி தான் இங்கே இருக்குது. அது வந்து பாருங்கள், அதோட அந்த ரெக்கையெல்லாம் வந்து வாயில் வந்து க இது பண்ண, அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, கிளறி விரித்து விரித்து விட்டுட்ருக்கு, தோகையை மயில் விரிக்கிற மாதிரி.
அடுத்தது ஈவினிங் கிளைமேட் பாருங்கள், மேலே வந்து ஸ்கை இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இதையும் பார்க்கும்போது ரொம்பவே அழகாக தாங்க இருந்துச்சு. ஏன்னா இயற்கை வந்து அழகு தான், இயற்கையே விரும்பாதவங்க யாருமே இருக்க மாட்டோம். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் டைமில் இந்த மாதிரி ஒரு வானத்தை பார்க்கும்போது உண்மையிலே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பீக்கங்காய் பூ, அதில் இருக்கிற தேனை சாப்பிட்றதுக்காக எறும்பு பாருங்க அங்கே எப்படி ரவுண்ட் அடிச்சிட்ருக்கு. இதை விட வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் வானம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அப்படியே பார்த்திங்கன்னா எல்லோவாகவும் இல்லாமல் ஆரஞ்சாகவும் இல்லாமல் அந்தளவுக்கு வந்து செம்மையாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் வந்து வானத்தை பார்க்கவே வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலே ரொம்பவே அழகாக இருக்குங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த பப்பாளி மரம், இது வந்து ரெண்டு காய் விட்டுருக்கு. ஆல்ரெடி ஒரு காய் விட்டுச்சுங்க, இதே சைஸில் தான் இருந்துச்சு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அது பழுக்கவே இல்லை. அந்த இடத்துல வந்து வச்சது சரியில்லை, மண் வந்து சரியில்லாததுனால பழம் வந்து நல்லா வர்றதில்ல. இது வந்து பாருங்கள் காய் எவ்வளோ நீட் நீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது என்ன செடின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எங்களுக்குமே தெரியாது. ஆனால் ஏதோ வந்து கட்டிக்கு இது உதவுது அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. ஈவினிங் டைம்னா பார்த்திங்கன்னா கோழியெல்லாம் நல்லா மேய்ஞ்சிட்ருக்குது, மேவு வந்து தேடிட்டுருக்குது. ஆறு மணி இருட்டு மச மச இருட்டாச்சுன்னா தான் வந்து பார்த்திங்கன்னா கோழியெல்லாம் வந்து கூண்டில் உக்காரும். இப்போ வெளிச்சமாக இருக்கிறதுனால அது வந்து மேவு தேடிட்டுருக்குது. பெரிய கோழி வந்து பார்த்திங்கன்னா மரத்தை மேலே ஏறி ஏறியாச்சு. சேவல் ஆடும் வந்து பார்த்திங்கன்னா ஆறு மணி ஆச்சுன்னா மேய்ச்சல்லேருந்து பிடிச்சிட்டு வந்து உள்ளே கட்டிடுவாங்க. பார்க்குது, நான் வீடியோ எடுக்கிறது அந்த ஆடு பார்க்குது பாருங்கள். இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே வந்து ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பார்க்குறதுக்கே வந்து உண்மையிலேயே அழகாக இருக்குது தாங்க. ஸோ அதனால தான் நான் வந்து வீடியோ எடுத்து போட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோழியெல்லாம் கூண்டுக்குள்ளே அடைஞ்சிடுச்சு பாருங்கள். உள்ளே இருக்குது, மேலே ஏறிட்டுருக்கு, கொம்பு மேலே ஏறிட்டுருக்கு. ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் ஆயாச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் இடத்த தேடி போயாச்சு.
இன்னும் கொஞ்சம் இருட்டுனதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. எங்கள் வீட்டு சைடில் வந்து ரெண்டு குட்டை, குட்டை தான், காடு மாதிரி எல்லாம் இல்லை, குட்டை பெரிய பெருசாக குட்டை. அது இன்னும் கொஞ்சம் இருட்டிக்கிச்சு. அந்த இருட்டில் பார்க்கும்போது உண்மையிலேயே அழகாக இருந்துச்சு. இந்த பக்கம் வந்து ஒரு பப்பளி மரம். இதில் வந்து ஒரு பத்து பழங்கிட்ட நாங்கள் வந்து அறுத்து சாப்பிட்டா சாப்பிட்டுட்டோங்க. ஆனால் இது பயங்கர டேஸ்ட்டு நல்லாயிருக்கு. அடுத்ததாக வந்து ஒரு பழம் பழுக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. வாழைக்கொலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாழைக்கொலை இருக்குது. இதுதாங்க இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.